இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே வந்துட்டு அது டாப் கியரில் வந்துட்டு வண்டி வைப்ரேட்டே ஆகாமல் வண்டி ஆஃப் ஆகாமல் வண்டி ஓட்டி காமிக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் உள்ளே போய் உட்கார போகிறேன். தென் வந்து சார் வந்து அதை ஓட்டி காமிக்கிறாரு. ஸோ வாங்க பார்க்கலாம்.
ஸோ இதில் வந்து ஷாக் அப்சர்வோட டஃப்னஸ் எப்படின்னா நான் காட்டுறேன். இதுக்கு இன்னும் அந்த சஸ்பென்ஷன் இந்த வண்டிக்கு இருக்குன்னு காட்டுறது. இந்த வண்டியில் எப்போ வேணாலும் பெட்ரோலுக்கு சேஞ்ச் பண்ணலாம், எப்போ வேணாலும் சிஎன்ஜி சேஞ்ச் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பஜாஜ்லேருந்து, என்னோடய பேர் வந்து ராஜேஷ் நாயர். நான் பஜாஜ் ஏஎஸ்எம்ஐ சேல்ஸில் ஏஎஸ்எம்ஐ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். சென்னையில் தான் ஆஃபீஸ். ஸோ நான் என்ன நினச்சேன்னா, இந்த வண்டியோட வந்து உங்களுக்கு பெனிஃபிட் சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்தது. இந்த வண்டிக்கு வந்து முக்கியமான மூணு விஷயங்கள் இப்போ அவர் சொல்லியாச்சு என்ன பெனிஃபிட் இந்த வண்டிக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. மேஜர் வந்து அந்த ஒரு டூ டேங்க்ஸ், இந்த வண்டிக்கு வந்து டபுள் டேங்க் வருது, ஒம்பது கிலோமீட்டர் பிடிக்கும். ஸோ இதில் வந்து முந்நூற்றம்பது கிலோமீட்டர் ஓட்டிக்கலாம். ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை மேக்ஸிமம் சிஎன்ஜி பங்கு போனால் போதும். So twenty bunks already Coimbatore வந்துச்சு. ஸோ அந்த சிஎன்ஜி பங்க்ஸ் அவைலபிலிட்டிக்கு பிரச்சனையே கிடையாது. ஸோ இந்த பெனிஃபிட். ரெண்டாவது விஷயம் பெனிஃபிட் சொன்னால், டீசல் கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டிக்கு வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து approximately two hundred fifty to three hundred rupees benefit profit வந்துடும் டீசல் கம்பேர் பண்ண. Because diesel வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா, இதுக்கு வந்து இப்போ ரேட் கம்மி பண்ணி செவன்ட்டி செவன் ருபீஸ் கொண்டு வந்துட்டேன். ஸோ இது வந்து மாதத்துக்கு உங்களுக்கு வந்து அப்ராக்சிமேட்லி செவன்ட்டி இயர்லி வந்து செவன்ட்டி தௌசண்ட் ருபீஸ், அஞ்சு வருஷத்துக்கு வந்து மூணரை லட்சம் ரூபா. அப்படின்னா இந்த வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு ப்ராஃபிட். ஒரு டீசல் வண்டி சிஎன்ஜி வண்டி கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு வந்து மூணரை லட்சம் ரூபா லாபம். அப்படின்னா ஒரு வண்டி உங்களுக்கு ஃப்ரீ கிடைக்கிற மாதிரி. இதுதான் என்னோட இந்த வண்டியோட செகண்ட் பெனிஃபிட். மூணாவது பெனிஃபிட் அவர் சொன்ன மாதிரி கம்ஃபர்ட். இந்த வண்டிக்கு இருக்க கம்ஃபர்ட் வந்து டீசல் வண்டிக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும், சவுண்டே இருக்காது, வைப்ரேஷன் இருக்காது. உங்களுக்கு பேக் பெயின் இந்த மாதிரி பிரச்சனை இந்த வண்டியில் வராது. ஸோ எங்கே சிஎன்ஜி இறங்கி இருக்கோ அங்கே வந்து டீசல் போகிறது ரொம்ப கம்மி. எல்லோரும் வந்து சிஎன்ஜி வண்டி தான் ப்ரிஃபர் பண்ணுறாரு. ஸோ என்னோட ரிக்வஸ்ட் என்ன தெரியுமா, ஒரு தடவை நீங்கள் இந்த வண்டி ஓட்டி பாருங்கள். எது வண்டி எடுத்தாலும் சரி, ஒரு தடவை மேக்ஸிமம் எக்ஸ்பர்ட் சிஎன்ஜி நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் எடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எது வண்டி வேணாலும் எடுங்க. இது இது என்னோட ஒரு ரிக்வஸ்ட். அதுக்கப்புறம் இந்த வண்டியில் வந்து ரெண்டு டேங்க் வருது உள்ளே, நீங்கள் பார்த்தாலும் தெரியும். இது ரெண்டு டேங்க் இந்த வண்டியில் வருது. இது வந்து அப்ராக்சிமேட்லி ஒம்பது கேஜி இதில் பிடிக்கும். ஒம்பது கேஜியில் ஒரு கேஜியில் வந்து உங்களுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் மேலே மைலேஜ் வரும். ஸோ அப்படின்னா முந்நூற்றம்பது கிலோமீட்டர் ஒரு ஃபுல் டேங்க் ஓட்டிக்கலாம். வந்து ரெண்டு டேங்க் இந்த வண்டியில் வருது. சிஎன்ஜி ஃபில் பண்ணுறது இந்த டிரைவர் சீட்டோட பின்னாடி வந்து ரெண்டு டேங்க் வச்சுருக்கு. இதுதான் அதோட ஃபில்லிங் பண்ணுறது இங்கே தான். இது வந்து சேஃபாக இருக்கும். இதுக்குள்ளே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கலாம், அது வெளியில் காணாது. ஸோ இது வந்து இங்கே ஓப்பனிங் வேணால் இங்கே காட்டலாம். ரெண்டு சிலிண்டர் இங்கே இருக்குது.
சார், இந்த வண்டியில் ஒரு ஆடட் பெனிஃபிட், இந்த வண்டியில் மட்டும் இருக்க ஒரு பெனிஃபிட் என்னென்னா, இந்த ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்கு. இதில் வந்து சிஎன்ஜி பெட்ரோல் செலக்ட் பண்ணுறது மோடு இது. இந்த மோடோட பெனிஃபிட் என்னென்னா, நீங்கள் ரன்னிங்கிலே வந்து பெட்ரோல் செலக்ட் பண்ணிக்கலாம், சிஎன்ஜி செலக்ட் பண்ணிக்கலாம். வண்டி நிப்பாட்ட தேவையே கிடையாது. இந்த வண்டியில் எப்போ வேணாலும் பெட்ரோலுக்கு சேஞ்ச் பண்ணலாம், எப்போ வேணாலும் சிஎன்ஜி சேஞ்ச் பண்ணலாம். வண்டி வந்து ஒரு நின்று போகிறது அந்த மாதிரி ஒன்றுமே கிடையாது. எது வேணாலும் ரன்னிங்கிலே ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த வண்டியில் வந்து கார்பரேட்டர் கிடையாது. இதில் வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன் பம்பு தான் யூஸ் பண்ணிருக்கு ரெண்டு மோடுக்கும். ஸோ செட்டிங்ஸ் வராது இந்த வண்டியில். ஸோ இந்த ஃப்யூச்சரில் வந்து மெயின்டைன்ஸ் பண்ணும்போது வந்து செட்டிங்ஸ், சிஎன்ஜி செட்டிங்ஸ் இந்த வண்டியில் கிடையாது. ஸோ எது ஃபியூவல் மோடு வேணாலும் எப்போ வேணாலும் எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் காலையில் பெட்ரோல் ஓட்டணும் அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் ஒன்றுமே, அந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் ஒன்றுமே ஒன்றுமே இந்த வண்டியில் கிடையாது. அப்புறம் இந்த வண்டியில் இன்னொரு பெனிஃபிட் என்ன சொன்னேன்னா, இந்த வண்டியில் வந்து டிரைவிங் கம்ஃபர்ட் ரொம்ப ரொம்ப கம் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் வண்டி வண்டியில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு சஸ்பென்ஷன், ரெண்டு ஷாக் அப்சர்வர், ரெண்டு ஸ்ப்ரிங் ரெண்டு கொடுத்துருக்கு. அதே மாதிரி பின்னாடி வந்து ரெண்டு ஸ்ப்ரிங் பின்னாடியும் ஷாக் அப்சர்வர் கொடுத்துருக்கு. இது வந்து காம்படிஷன் இன்னொரு வண்டியில் வந்து வேறு ஒரு வண்டியில் வந்து இது இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இல்லை. அதனால் கஸ்டமருக்கு வந்து ட்ராவலிங் கம்ஃபர்ட் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வண்டியில். இந்த பின்னாடி பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான் ஸ்ப்ரிங்கு தான் இந்த வண்டியில் கொடுத்துருக்குது. பேக்கில் spring plus shock absorber. So இதில் இருக்க கம்ஃபர்ட் வந்து இன்னொரு வண்டியில் கிடைக்காது. ஸோ ஒரு தடவை நீங்கள் ஓட்டி பாருங்கள், அதோட பெனிஃபிட் வேறு வண்டிக்கு வராது. ஸோ இதில் வந்து ஷாக் அப்சார்பரோட டஃப்னஸ் எப்படின்னா நான் காட்டுறேன். இதுக்கு இன்னும் அந்த சஸ்பென்ஷன் இந்த வண்டிக்கு இருக்குன்னு காட்டுறதுக்கு தான் அவ்வளோ ஸ்ட்ரென்த் இந்த வண்டியில் இருக்குது. ஸோ அவ்வளோ ஸ்ட்ரென்த் இந்த வண்டிக்கு இருக்குது, சஸ்பென்ஷன் இருக்குன்னு காட்டி இருக்குது. என்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறது எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள்.
இருங்க சார் ஒன் செகண்ட்.
இப்போ பாருங்கள், இந்த வண்டி வேறு ஒரு சவுண்டு கிடையாது. இப்போ இது ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத் இருக்குது பாருங்கள். இந்த வண்டியில் உட்காந்து உங்களுக்கு பேசலாம், ஃபோனில் பேசலாம், பின்னாடி இருக்க கஸ்டமர்ஸ் கிட்ட பேசலாம், சவுண்டே சவுண்டே டிஸ்டர்ப் ஆகாது உங்களுக்கு. அந்த அவ்வளோ சவுண்டு கம்மியாக இருக்குது இந்த வண்டியில். என்ஜினோட சவுண்டு டிஸ்டர்பன்ஸ் வராது, என்ஜின் வைப்ரேஷன், வண்டி வைப்ரேஷன் இருக்காது, பேக் பெயின் வராது. இந்த பெனிஃபிட் இந்த வண்டியில் மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கு தான் சொன்னேன், இந்த வண்டி ஒரு தடவை நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் எடுத்ததுக்கப்புறம் மட்டும்தான் நீங்கள் வேற ஒரு வண்டி பற்றி திங்க் பண்ணணும். இவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது என்ஜின், என்ஜினோட சவுண்டு. நம்ம பேசுகிறது எல்லாமே எல்லாருக்கும் கேட்கலாம். இதுதான் இந்த வண்டியோட பெனிஃபிட். இப்போ வந்து பின்னாடி இருந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கு, என்ஜின் சைடில் ஷூட் பண்ணி, பட் நான் பேசுறது வந்து கிளியராக கேட்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம சார் வந்துட்டு சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் இந்த வண்டியை பற்றி, அதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே பற்றி சொல்லியிருப்பார். ஸோ கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நானே ஒன்று வாங்கலான்னு ஒரு ஐடியா வந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு இந்த வண்டி பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் இருக்குது. தென் வந்து ரொம்ப சவுண்டாக இல்லைங்க ஆக்சுவலாக. இப்போ நார்மலாக வந்து நான் நிறைய ஆட்டோவில் போயிருக்கேன், டீசல் வண்டியில் போயிருக்கேன். வைப்ரேஷன் அண்ட் சவுண்ட் ரொம்பவே அதிகமாக இருக்கும். பட் இதில் வந்து சுத்தமாக சவுண்டே இல்லை, ஒரு காரோட ஃபீல் தான் கொடுக்குது அந்த sound effect. Then next one வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு சேலஞ்ச் வேறு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் வீடியோவில் தான் வந்துட்டு அந்த மைலேஜ் சேலஞ்ச் சொல்லி வேறு லெவல் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே வந்துட்டு அது டாப் கியரில் வந்துட்டு வண்டி வைப்ரேட்டே ஆகாமல் வண்டி ஆஃப் ஆகாமல் வண்டி ஓட்டி காமிக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் உள்ளே போய் உட்கார போகிறேன். தென் வந்து சார் வந்து அதை ஓட்டி காமிக்கிறாரு. ஸோ வாங்க பார்க்கலாம், அவர் வின் பண்ணுறாங்களா இல்லையான்னு பார்த்துருவோம், சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ வந்து இப்போ இவர் உட்காந்துட்டாரு, வண்டி ஓட்ட போகிறாரு. தென் நான் பின்னாடி போய் உட்காந்துக்கிறேன். வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இப்போது சார் ரெடி ஆகிட்டாரு அந்த சேலஞ்சுக்கு. ஸோ நானும் வந்து இப்போது உள்ளே போய் உட்காந்துக்கிறேன் first. Then fifteen kilometre speed, top gear சொல்லியிருக்காரு. ஸோ பார்ப்போம். ஓ, நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க வண்டியில், செம்ம ஸ்பேஸ் இருக்குது. ஓ, வேறு லெவல். ஓகே சார், வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
வண்டி ஸ்டார்ட் பண்ணி
வாவ், எந்த ஒரு வைப்ரேட் இல்லை, உண்மையாகவே வேறு லெவலுங்க. சரி ஓகே. ஸோ வண்டி இப்போ நம்ம மூவ் பண்ணுறோம்.
இப்போ வந்து செகண்ட் கியரில் போயிட்டு இருக்க வண்டி.
Okay sir, okay, second gear. So வண்டி இப்போ மூவிங் தான் இருக்கும்.
தேர்ட் கியரில் போயிட்டு இருக்கு.
தேர்டு கீர். ரோடு கொஞ்சம் கரடு முரடாக இருக்குது. ப்ளைன் ரோட்டில் போனால் இன்னும் நல்லாயிருக்கும். பட் இந்த ரோட்லேயே எந்த ஒரு இதுவும் தெரியலையே, நல்ல ஒரு ஸ்மூத்னஸாக தான் இருக்குது.
ஃபோர்த் கியரில் வந்துருக்கு வண்டி.
ஃபோர்த் கீரே போயாச்சு பாருங்கள், ஃபோர்த் கீரே வந்தாச்சு. எந்த ஒரு ஜர்க்கு, அதாவது என்ன சொல்கிறதுனா வண்டி ஆஃப் ஆகிற மாதிரி எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை, அது பாட்டுக்கு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஃபோர்த் கியர்லேயே உங்களுக்கு ஜஸ்ட்டு கிலோமீட்டர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ஃபிஃப்டீன் தான்.
இல்லை ஒரு தடவை பார்க்கலாமா?
ஓகே சார், ஒரு பிளைன் ரோட்லேயே போய் பார்ப்போம் நம்ம. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு ஆஃப் ரோடை ட்ரை பண்ணோம். அடுத்தது வந்து ஓகே பிளைன் ரோட் ட்ரை பண்ணலான்ட்டு இப்போ பிளைன் ரோடுக்கு போயிட்டுருக்கோம்.
ஸோ பிளைன் ரோடுக்கு வந்தாச்சு.
ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இந்த கேஜ் இங்கே காட்டலாம், ரூட் காட்டலாம்.
ஓகே, so
so first gear போட்டாச்சு.
one second. Okay, first gear போட்டிருக்கீங்க, வண்டி மூவ் ஆயிடுச்சு.
First gear, second,
okay,
third,
ஃபோர்த்துலேயே போயிடுச்சாட்டிருக்கு.
fourth.
So top gear
பாருங்க, almost same fifteen kilometre ஸ்பீடில் வந்து டாப் கியரில் போகலாம். ஜர்க்கே இந்த வண்டிக்கு வராது.
பாருங்க.
அதோட பெனிஃபிட் என்னன்னா, நீங்கள் இப்போ வந்து நீங்கள்
உண்மையாக சார், இப்போ வந்து ஜர்க் ஆகலை. ஆக்சுவலாக வந்து வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து அந்த அளவுக்கு ஷேக்கிங் ஒன்றும் ஆகலை பிளைன் ரோட்டில். இப்போ அந்த ஆஃப் ரோட்டில் வந்து எந்த அளவுக்கு ஷேக் ஆச்சோ நம்மளுக்கு வந்து இந்த பிளைன் ரோட்டில் வந்து ஷேக்கே ஆகலை. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஜர்க் இல்லாமல் போயிட்டுருக்கு வண்டி. தென் வந்து பார்த்துட்டிங்கன்னா சவுண்டும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு எதுவுமே இல்லை, ரொம்ப ஸ்மூத்னஸாக இருக்குது.
பெனிஃபிட் என்னன்னா, நம்ம எவ்வளோ இப்போ போய் நம்ம ஏதோ ஒரு ஹம்ப்ஸ் வந்திருக்கு, இல்லை ஏதோ ஒரு ஆள் கிராஸ் பண்ணிருக்கிறோம், ஸ்லோ பண்ணிக்கலாம்,
வா, பரவாயில்லையா.
போகலாம்.
ஏன்னா மற்ற வண்டியாக ஆஃப் ஆகிருக்கு, இந்நேரம் அடிச்சிருக்கும், கியர் அடிச்சிருக்கும்.
ஆஃப் ஆயிருக்கு, இல்லை கியர் சேஞ்ச் இப்போ கியர் அடிக்க மாட்டேன், ஸ்லோ பண்ணிக்கலாம், அதே மாதிரி ஸ்பீடில் போயிட்டு இருக்கலாம்.
ஓ சூப்பர். ரிட்டர்ன் போகும்போது ஹை ஸ்பீடு போங்க சார், பார்ப்போம் சவுண்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஸ்லோ ஸ்பீடில் போயிட்டோம், ஹை ஸ்பீடில் நம்ம போவோம். ஸோ இப்போ வந்து வண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கு. நல்ல ஸ்பீடுங்க வண்டி, நல்ல ஸ்பீடு. சவுண்ட் அந்த அளவுக்கு எதுவும் இல்லை, ஒரு அளவுக்கு தான் வருது. ஓ வேற லெவல் டாப் ஸ்பீடில் போயாச்சு. Okay sir, super super. உண்மையாக சொல்கிறேன், ஜர்க்கு அந்த இது இல்லை, அந்த வைப்ரேட் ஓவரால் எதுவுமே இல்லை ஹை ஸ்பீட்லேயும் போகும்போது பிளைன் ரூட்டில். ஓகே,
கண்டினியூ பண்ணிக்கலாம். அது பேசணும் இன்ஜினோட சவுண்ட்.
மூணாவது கியரு, நாலாம் கியருக்கு வந்துச்சு. டுவெண்ட்டி கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு டாப் கியரில் ஓட்டிக்கலாம், கியர் சேஞ்ச் பண்ண தேவையே கிடையாது. இதோட ஸ்பீட் சவுண்ட் பாருங்க. டாப் கியரில் போனாலும் உங்களுக்கு சவுண்டே வராது. வண்டியில் உட்காந்து நீங்கள் கிளியராக பேசலாம் பேசஞ்சர் கிட்ட, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸே வராது வண்டிக்கு.
எஸ், நீங்கள் இப்போ ஃபோர்த் கியர் டாப்பில் போயிட்டுருக்கீங்க, ஸ்பீடாகவும் போயிட்டுருக்கீங்க, பேசுறது கிளியராக கேட்குது. வண்டிக்குள்ள மோஸ்ட்லி சத்தம் இல்லை, காத்தோட சத்தம் மட்டும்தான் இருக்கு. ஆட்டோ சவுண்டுன்னு எதுவுமே இல்லை. சும்மா கார் மாதிரி வளைக்கிறாரு அப்பா.
நீங்கள் வெளியில் வேணா ஒரு இதுதான் இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டி.
வேற லெவல் சார், வேற லெவல்.